வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் கார்த்திகை ரகுராமன்ங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே ஆன்மீகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, நம்முடைய எதிரிகளை விரட்டக்கூடிய அந்த பரிகாரம் நம்ம எளிமை எப்படி சார் பண்றதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. எல்லா மனுஷனுக்கும் எதிரிகள் இருப்பாங்க, புரியுதா? நம்மளோட எதிரி யாரு, அந்த நம்ம எதிரி நம்ம வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அந்த எதிர்கிட்டேருந்து நம்ம எப்படி நம்ம வந்து நம்மளை தற்காத்து கொள்றதுங்கிறதுக்கான அந்த எளிமையான பரிகாரம் நான் சொல்றேங்க. இந்த பரிகாரத்தை நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த எஸ்கே ஆன்மீகத்திலையும் நம்மளுடைய எஸ்கே அஸ்ட்ராலஜிலையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆன்மீக சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாக அனைத்து வீடியோஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. எல்லா வீடியோஸும் எடுத்து நீங்க பாருங்க. அதே மாதிரி நீங்க இப்பதான் நம்மளோட இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வர்றீங்க, இல்ல வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி கூட பெல்லை கிளிக் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஜாதக சம்பந்தமாக ஏதோ சந்தேகங்கள் இருக்கு, இல்ல ஜாதகம் பார்க்கணும், இல்ல பெயர் ராசி பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், இல்ல குடும்ப கஷ்டங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு ஜாதக அடிப்படையில நீங்க வந்து பரிகாரம் தேடுறீங்க, இல்ல மன போட போறேன், இல்ல நியூமராலஜி பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், எது உங்களுக்கு இது மாதிரி சம்பந்தமான கேள்விகள் இருக்கு, இல்ல உங்களுக்கான கன்சல்டன்சி வேணும்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன். எப்ப வேணாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த எதிரிகளை நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிச்சு நம்ம எப்படி நம்ம தற்காத்து கொள்றதுன்னு அதுக்கான எளிய பரிகாரம் பார்த்துட்டு வருவோங்க. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருமே வழிபாடு பண்ணுவோம் துர்க்கையம்மன். என்ன சார் துர்க்கையம்மன் சொல்றீங்க? ஆமாங்க, நவகிரக நாயகன் சொல்லக்கூடிய இந்த துர்க்கையம்மன் தான் பாத்தீங்கன்னா அனைத்து விதமான இந்த எதிரிகள்ல இருந்து நம்மளை காப்பாத்துற கடவுள் அந்த கடவுள் தாங்க, அந்த அம்பாள் தாங்க. இந்த அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா எந்த கிழமை சார் நான் வந்து வழிபாடு பண்ணணும்னா வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணணும் சார். செவ்வாய்க்கிழமை எந்த நேரத்தை சார் நான் பண்ணணும்? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ராகு காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ராகு கால பூஜை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராகு கால பூஜை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணணுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்றது வந்து மிக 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 விசேஷமானதுங்க. இந்த மிக மிக விசேஷமான இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம பண்ணக்கூடிய இந்த ராகு கால பூஜைங்கிறது சகல விதமான எதிரி தொல்லையிலேருந்து உங்களை காப்பாத்துங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமா சார், ஏன்னா இந்த அம்பாள் சகலத்தையும் வேறக்கூடிய அம்பாள், சகல விதமான பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய அம்பாள். ஒரு தீமை இருக்குன்னா உங்களுக்கு தீமையிலேருந்து உங்களை காப்பாத்துவாங்க. ஒரு தீய சக்தி உங்ககிட்ட வருதுன்னா அந்த சக்தியில உங்களை காப்பாத்துவாங்க. இப்போ நம்ம இருக்கோம், கடுமையா வேலை செய்யறோம், கடுமையா உழைக்கிறோம், நம்மளோட ரத்தத்தெல்லாம் வேர்வையா மாத்தி நம்ம பொருள் தேடி அலையிறோம். அலைஞ்சு நமக்கு பொருள் கிடைக்கல, நிம்மதி இல்ல குடும்பத்துல.
ஏதோ நடக்குது, யாரோ என்னமோ இங்க வந்து பண்ற மாதிரி இருக்கு, ஆனா யாரும் எனக்கு தெரியல. நான் முன்னாடி ஏறுறேன் சார், என் வாழ்க்கையில முன்னோக்கி ஏறணும் ஏறிட்டு இருக்கேன் சார், யாரோ என்ன பின்னாடி கயிறு போட்டு இழுக்கிறாங்க சார். அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க. நீங்க வேலைக்கு போகலாம், இல்ல வெளில பிசினஸ் போகலாம். உங்க கூட ஒரு குறைஞ்சது 10 பேர்னு வச்சுக்கோங்க. அந்த 10 பேர்ல எத்தனை பேர் நீங்க நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க? ஒருத்தங்க, 2 பேரு, அதுக்கு மேல வாய்ப்பு இல்லைங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல ஒருத்தனை குத்துனாதான் ஒருத்தன் மேல ஏற முடியும். இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்க, நம்மளை மனசுக்குள்ளேயே அவங்க திட்டுறாங்க, நம்ம மனசுக்குள்ளேயே அவங்க வந்து கருகுறாங்கன்னா அந்த எண்ண அலைகள் நம்மளை தாக்குங்க. புரியுதுங்களா? நமக்கு தெரியாம நம்மளை எப்ப கவுக்கலாம், நம்ம எப்ப காலி பண்ணலாம், நம்ம கூடவே இருக்காங்கன்னா அவங்க நமக்கு தெரியாது. அவங்களோட எண்ணங்கள் நம்மளை பாதிக்கும். இவங்கெல்லாம் நம்ம எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இவங்க நம்ம எப்படி சார் நம்ம வந்து தற்காத்து கொள்றோம்னா, இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 3 to 4:30 ராகுகாலம் அந்த டயத்துல இந்த அம்பாளுக்கு வழிபாடு பண்ணணுங்க. சார் எப்படி சார் வழிபாடு பண்றது, என்ன முறை சார்? உங்களுடைய சக்திக்கு ஏற்ப வழிபாடு பண்ணுங்க போதும். அம்பாளுக்கு வந்து லட்ச ரூபாய்க்கு அர்ச்சனை பண்ணணும், லட்ச ரூபாய்க்கு நம்ம செய்யணும், கோடி ரூபாய்க்கு பண்ணணும் இல்லை. உங்களுடைய மனம் முழுக்க அம்பாளை தியானம் பண்ணி அந்த அம்பாள்கிட்ட மனமுருக வேண்டி ஒரு எலுமிச்சங்கனியை எடுத்துக்கோ, அதாவது லெமன் எடுத்துக்கோங்க. லெமன் வந்து மங்களகரமா இருக்கணும் இல்லையா? நல்லா லெமனா பார்த்து வாங்கிட்டு அந்த லெமனை வந்து நல்லா சுத்தமான தூய்மையான தண்ணியில வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மஞ்சள் குங்குமம் இடுங்க, புரியுதுங்களா? மஞ்சள் குங்குமம் போட்டு ஒத்த புடையில வச்சுக்கோங்க. அருகாமையில் இருக்க அம்மன் சன்னதிக்கு போங்க. அம்பாளுக்கு பிடித்த மாதிரி செவ்வரளி கிடைச்சா செவ்வரளி வாங்குங்க. இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய மல்லிகை என்ன பூ கிடைக்குதோ வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு ஒரு தேங்காய் பாக்க வச்சு ஒரு அர்ச்சனை தாம்பூலம் வாங்குங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலத்துக்கு முன்னாடி உள்ள போகும். 3 மணிக்கு ராகு காலம் ஸ்டார்ட் ஆகுதா, அட்லீஸ்ட் 2:55க்கு சன்னதிக்குள்ள போயிடுங்க. ராகுகால டைம்ல அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ராகுகால வேலையில அம்பாள் சுத்தி வாங்க. உங்களோட மன குறைகள் எல்லாத்தையும் அம்பாள்கிட்ட வந்து உங்களோட கண்ணீர் மல்க அம்பாள்கிட்ட வேண்டுங்க. அம்பாளே நீயே எனக்கு சரணம், உன்னை நம்பிதான் நான் வந்திருக்கேன், என்னுள்ள பிரச்சனை என்னை காப்பாத்துமா, நீ தான் என் அம்மான்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட மனம் உங்க மனக்குறை எல்லாமே அம்பாள்கிட்ட சொல்லுங்க. ராகுகாலம் முடியட்டும், புரியுதுங்களா? 4:30 மணி ராகுகாலம் முடியுதா, 4:40 இல்ல 4:35க்கு ஆலயத்தை விட்டு வெளில வந்து, புரியுதா, உங்களுடைய வீட்டுல அம்பாவுடைய புகைப்படத்துக்கு பூவோ மாலையோ உங்க சக்திக்கு ஏற்ப அனுபவித்து, புரியுதா, வீட்டுல வந்து தீபமேற்றி மனமுருக அம்பாளை வேண்டி, புரியுதுங்களா, கொண்டு வந்த எலுமிச்சங்கனியை அறிந்து அதை தண்ணியில புழிஞ்சு விட்டு அதை குடும்பம் எல்லாருமே குடிங்க, புரியுதுங்களா? குடிச்சிட்டு இந்த எலுமிச்சம்பழ தோலை வந்து எப்படின்னா கால்படாத இடத்துல இல்ல கங்கை நதியில, கங்கை நதினா தண்ணியில சமுத்திரத்துல விட்டுடுங்க.
இதை நம்ம தொடர்ச்சியா நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வரும்போது இந்த அம்பாள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் கண்ணுக்கு புலப்படுத்துவாங்க. உங்க கூட இருக்கிறதுல இவங்கெல்லாம் கெட்ட பேரு, இந்த கெட்ட பேர் கூட இருக்காதீங்க, அதாவது இந்த கெட்ட நம்பர் கூட சவகாசம் பண்ணாதீங்கன்னு உங்களுக்கு அம்பாள் சுட்டி காட்டுவாங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு அவங்க இடுற திட்டம் முறியாயிடும், அதாவது திட்டம் அவங்களுக்கு தோல்வி ஆயிடும். அந்த திட்டத்தை உங்களுக்கு அம்பலப்படுத்துவாங்க. அப்போ நீங்க ஈஸியா அலர்ட் ஆகிட்டு நம்ம அந்த நம்மளை கெடுக்கக்கூடிய அந்த நபரை நம்ம ஈஸியா விலகிடலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சில சொல்லுவாங்க, சார் என் பையன் வெளிநாட்டுல இருக்காங்கன்னா தாயார் பண்ணலாம், புரியுதுங்களா? தாயார் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆலயத்தை நீங்க வந்து எம்ச்சம்பளம் தீபம் ஏற்றலாம். சார் எனக்கு பழக்கம் இருக்குன்னா தாராளமா எம்ச்சம்பளத்தை புழிஞ்சு விட்டு எம்ச்சம்பளம் தீபம் போடுங்க அம்பாளுக்கு. இந்த பழத்தை புழிஞ்சு தோல்ல நெய் ஊற்றி போடுவாங்க, தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க, அர்ச்சனை பண்ணுங்கோங்க. அம்பாள்கிட்ட வந்து மடியில வச்சு எம்ச்சம்பளம் வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. இல்ல வந்து வீட்டுல பில்லி சொன்ன மாதிரி இருக்குன்னா அம்பாள் மடியில வச்சு எம்ச்சம்பளம் வாங்கிட்டு வந்து உங்க வீட்டு அந்த நிலவாசல் கட்டி வைங்க. நிலவாசல் கட்டி வைக்கும் போது அந்த கெட்ட சக்திகள் நிலையை தாண்டி உள்ள வராது சொல்லக்கூடிய ஐதீகம் நிறைய இருக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேண்டும், எனக்கு ஆலயங்கள் எனக்கு வேணும், எங்கெல்லாம் ஆலயம் சென்று வழிபாடு பண்றது, இல்ல எனக்கு வந்து ஜாதக வகையில எனக்கு ஆலோசனை கொடுங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணும்போது நவகிரக நாயகின்னு சொல்றாங்க இல்லையா, இவங்களோட எதிரி அந்த எதிரி மட்டும் வந்து காட்டுறாங்கன்னு இல்லை. இந்த செவ்வாய்க்கிழமை இந்த அம்பாள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இருந்த எதிரி பிரச்சனை தீர்வதோட உங்களுக்கு தொழில இருந்துகிட்டு இருந்த சறுக்கல்கள்லாம் குறைக்கப்பட்டு தொழில் முன்னேற்றத்தை இந்த அம்பாள் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த அம்பாள் என்னெல்லாம் நம்ம வந்து வேண்டுகோள் வைக்கிறோமோ அந்த வேண்டுகோள் அனைத்தையும் இந்த அம்பாள் துர்கா பராசக்தி உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா துர்கா பராசக்தி உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்கங்க. அதே மாதிரி நான் ஒண்ணு கூடுதல் விஷயம் சொல்றேன் பாருங்க. ஜாதகத்துல ராகு கேது தோஷங்கள் இருக்குன்னா அந்த ராகு கேது தோஷங்களும் இந்த அம்பாளை வழிபாடு பண்ணும்போது குறைக்கப்படுங்கிறது ஒரு மிகப்பெரிய உண்மைங்க. அப்போ இந்த துர்க்கை அம்மனை எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க. எதிரி இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சே இருப்பாங்க, தெரியாமலும் இருப்பாங்க இல்லையா? சிலருடைய அந்த எண்ண அலைகள் நமக்கு வந்து பட்டாவே நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேற முடியாதுங்க. உடம்பு சோர்வாகும், நோய் வரும், வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷங்கள் இருக்காது, ரத்த காயங்கள் ஏற்படுறது, கை காலில் அடிபடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க, வயித்தெரிச்சல், பொறாமைன்னு சொல்லுவாங்க. அப்போ இதுல நம்ம விடுபடணும்னா ஒரே தீர்வு துர்க்கையம்மன் வழிபாடு. அந்த நாள் சொல்லியிருக்கேன், அந்த நாள்ல போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. சிலர் கேட்பாங்க, சார் நான் வீட்டுல வந்து அம்பாளுக்கு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விளக்கு போடலாமா சார்னா, நம்மளோட எஸ்கே ஆன்மீக நம்ம பரிந்துரை செய்யறது பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு அம்பாள் சந்நிதியை தவிர வேறு எங்கும் எலுமிச்சம்பழம் விளக்கு போடக்கூடாது. புரியுதுங்களா? இது என்னன்னா நம்ம எஸ்கே ஆசிரமம் நம்ம சொல்றது. உடனே கமெண்ட் பண்ணாதீங்க, நான் அங்க பார்த்தா அவர் சொன்னாரு, இங்க பார்த்தா இவர் சொன்னாருன்னு நம்ம கிட்ட சொல்லாதீங்க. நம்ம சொல்றது என்னன்னா, அம்பாளுக்கு அம்பாள் சன்னிதானத்தில் மட்டுமே எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றணும். வேற எங்கும் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றக்கூடாது. எலுமிச்சம்பழம் வைத்து வழிபாடு பண்ணலாம். வீட்டுல எலுமிச்சம்பழம் வைத்து வழிபாடு பண்ணலாம். அதுவும் பாத்தீங்கன்னா அம்பாளுடைய பிரசித்தி பெற்ற புகைப்படம் உங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பாளுடைய அந்த எந்திர பலகை உங்ககிட்ட இருக்கு. அந்த பட்சத்துல நீங்க வீட்டுல வந்து எலுமிச்சம்பழம் வைத்து அம்பாளுக்கு வழிபாடு பண்ணி நீங்க வணங்குறது தப்பு இல்லை, வணங்கலாம். இல்லைன்னா அதுவும் குற்றமே. புரியுதுங்களா? அம்பாளை அம்பாள் சன்னதியில் வழிபாடு பண்றது மட்டும்தான் நமக்கு வந்து 100% பலன் கொடுக்கும். தெய்வத்தை தெய்வத்தின் சன்னதியில் மட்டுமே வழிபாடு பண்ணுவதே உசிதம் சொல்லி நான் உங்களை வேறு காலம் சந்திக்க சொல்லும் விடைபெறலாம். உங்களுடைய அன்பு நண்பன் அன்பு தோழன் கார்த்திக் ரகுராமன். நன்றி.